வணக்கம். அதில் வந்துட்டு இடைக்காடர் சித்தருடைய பாடல்கள் தான் பார்த்துட்ருக்கோம். பாபாவும் பார்த்திங்கன்னா பாபாவும் வந்துட்டு வந்து ஒரு சித்தர் தான். அவருக்கு அவர் பார்த்திங்கன்னா அவருமே இந்த துவதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் செய்திருக்காரு. அதே மாதிரி மூணு நாள் வந்துட்டு அந்த உயிரை சேர்ந்த சமாதி நிலையில் அவருடைய அவருடைய உடம்பு வந்து வச்சுட்டு உடம்பு எங்கே இருக்கும் பொழுது அவர் வந்துட்டு மூணு நாள் கழிச்சு பாபாவுக்கு வந்துட்டு உயிர் வந்திருக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ எந்த மாதிரி இந்த வேலைகள்லாம் செய்யும்போது தான் வந்துட்டு சித்தர்கள். இப்போது அந்த இப்போ பாபா இப்போ பாபா பார்த்திங்கன்னா வந்து ஒரு சித்தர் தான். இப்போ வந்து அதான் அவர் வந்துட்டு நமக்கு மக்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ஒரு நன்மைகள் வந்து செய்யணும் என்ன அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஏதாவது இப்போது வந்துட்டு அந்த ஒரு மனித இப்போ வந்து ஒரு ஒரு பிறவியை வந்து தேர்ந்தெடுத்து அது மூலமாக அவர் வந்துட்டு அவங்கள செயல்படுத்துகிறாரு. சரிங்களா? அவங்க செயல்படுத்துகிறாரு. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு வந்து ஒரு சுய புத்தியில் அவங்க வந்துட்டு செயல்படாமல் அது அது அவங்களுடைய ஆளாகவே அவங்க மாற்றிக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர்கள் சித்தர்கள் ஏன்னா பாபாவும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்துட்டு வந்து ஒரு சித்தர். இப்போது இந்த இந்த சித்தர் நம்ம வந்து இப்போ அதெல்லாம் வந்து நம்ம வந்து கே கேட்கறதுனாலையும் தெரிஞ்சுக்கிறதுனாலையும் அவருடைய கருத்துக்களை நம்ம வந்துட்டு நினைக்கிறதுனாலையுமே சரி, அந்த சித்தருடைய ஆசை வந்துட்டு நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த சித்தர்கள் நம்மளை பார்த்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா நன்மைகளும் வந்து வந்து கிடைக்கிறதுக்கு வந்துட்டு வந்து ஒரு தடையே வந்துட்டு இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாக்காதி ஐந்தையும் வாகாய் தெரிந்தேனே. வாக்காதி வாக்காதின்னா அந்த ஐம்பொறிகள் இருக்கு இல்லையா? வாக்கு, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது இது மூலமாக நம்ம செய்யக்கூடிய செயல்கள். சரிங்களா? அந்த பேசல், நடத்தல், ஓடல், இந்த மாதிரி வந்துட்டு இந்த அஞ்சு ஆக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இந்த அஞ்சு ஆக்ஷனையும் நான் வந்துட்டு நான் வந்து வந்து ஒரு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அதே மாதிரி மாயை சம்பந்தங் சம்பந்தங்கள் சம்பந்தங்கள் ஐந்தும் பிரிந்தேனே. இந்த இந்த மாயை சம்மந்தப்பட்ட இந்த விஷயங்கள் நான் இதெல்லாம் நான் வந்து நான் விட்டுட்டு வந்து நான் வந்துட்டு பிரிஞ்சிட்டேன் அதை விட்டு அப்படிங்கிறாரு. அப்புறம் நோக்கரு யோகங்கள் ஐந்தும் புரிந்தேனே. நோக்கரு யோகங்கள் ஐந்தும் புரிந்தேனே. நோக்கரு நமக்கு அந்த யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோ நோக்கரு யோகங்கள் ஐந்தும் புரிந்தேனே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நோக்க நம்ம நமக்கு நம்ம நம்ம அந்த அந்த யோகங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த அந்த யோகங்களை நம்ம நான் வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய இந்த ஐந்தை மட்டும் நான் வந்து நோக்கி என்ன அதை வந்து நான் வந்துட்டு ஒரு செயல்பட்டு செயல் செயல்பட்டேன். அது வந்து நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போது எங்கள் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயமம், நியமம், தாரணை, பிராணாயாமம், பிரத்யாகாரம் அப்படின்ட்டு இந்த இந்த எட்டு இருக்குது, சரிங்களா? இதில் கடைசியாக இருக்கக்கூடிய நாலுக்கு நாலு பார்த்து நாலுத்தையும் வந்துட்டு யார் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அந்த இரவாத நிலையான சமாதி நிலைக்கு அவங்க வந்து போக முடியும். சரிங்களா? அந்த தாரணை, தியானம், சமாதி சொல்லுவாங்க. ம் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தியானம். சரி, அப்போ தியா தியா தியானம், தாரணை, சமாதி, தாரணை, அது தாரணை, தியானம், சமாதி, பிராணாயாமம், பிரத்யாகாரம். சரிங்களா? இந்த இந்த அஞ்சும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுள்கிட்ட போய் சேரக்கூடிய வழிகள் தான் இது, சரிங்களா? இந்த இந்த அஞ்சும். இப்போது நம்ம வந்து பூமியில் நம்ம வாழக்கூடிய சாதாரண மனிதர்களுக்கு இந்த மேலே இருக்கக்கூடிய மூணு, சரியா? மொத்தம் வந்து இந்த எட்டு இதில் மேலே இருக்கக்கூடிய மூணு வந்து பார்த்திங்கன்னா யமம், நியமம், பிராணாயாமம், யமம், நியமம், நம்மளுடைய மன தூய்மை, மன தூய்மையாக இருக்கிறது, அதே மாதிரி நல்ல செயல்களை செய்கிறது, சரிங்களா? ம் அது மாதிரி நான் வந்து என்னுடைய புக்கை எடுத்து பார்த்து படிச்சுட்டு நல்லா வந்து வந்து தெளிவாக சொல்கிறேன். எல்லாம் படித்து எனக்கு வந்து ஒரு ரொம்ப நாள் ஆகுது, சரிங்களா? இப்போது கடைசியாக இருக்கக்கூடிய அஞ்சு நான் வந்து சொல்லிட்டேன், சரிங்களா? கடைசியாக அவர் அவர் வந்துட்டு என்ன அவர் வந்து சொல்கிறாரோ, என்ன ஒரு சொல்கிறாரோ, எதை எதை அவங்க எதை இந்த சித்தர் வந்துட்டு சொல்கிறாரோ அதை நான் சொல்லுறேன். அதை நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். இதை பற்றிலாம் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து ஒன்று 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 பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நமக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு நமக்கு வந்து வசதியாக இருக்கும். ஏன்னா நமக்கு இதெல்லாம் வந்து என்ன யூசஸ் யூசஸ் நமக்கு தெரியும் இல்லையா? தனியாக நம்ம அதை அதை வந்து நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நுவலுமற்ற ஐந்து ஐந்து யோக நோக்கம் பரிந்தேனே, சரிங்களா? நுவலுமற்ற ஐந்து யோக நோக்கம் பரிந்தேனே. அந்த யோக நோக்கங்கள் வந்துட்டு ஐந்து. இப்போ கடைசியாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த ஐந்து நான் வந்துட்டு ஒரு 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 ஆசை ஆசை இதில் இருந்து இருக்க இருக்கக்கூடாது. சரியா? ஆசை இல்லாமல் நம்ம இதை செய்யணும். அதுதான் அவர் சொல்கிறார். ஏன்னா ஆசையை வந்துட்டு துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொல்லியிருக்கார் இல்லையா? ஆசைங்க பற்று பற்று வந்துட்டு இருக்கக்கூடாது. அதான் பார்த்தீங்கன்னா அந்த நுவலுமற்ற ஐந்து ஐந்து யோக நோக்கம் பரிந்தேனே. சரியா? பற்று இல்லாமல் நம்ம இந்த இந்த ஐந்தையும் நம்ம செய்யணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆதார தெய்வங்களை நாடு. ஆதார தெய்வங்கள் அப்படின்னா நம்முடைய ஐந்து இந்த ஆறு சக்கரங்கள் சொல்கிறாங்க இல்லையா? நம்முடைய பாடிக்குள்ளே இருக்கக்கூடிய சக்கரங்கள்லாம் வந்துட்டு ஆறு இல்லையா? மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்புரகம், விசுத்தி, ஆக்னா அப்படின்ட்டு மணி மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, ஆக்னா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துரியம், துரியாதீதம். சரிங்களா? இது இந்த இது பார்த்திங்க அப்படின்னா இப்போது இந்த இந்த இது இதுக்கான தெய்வங்கள் தனியாக இருக்காங்க. நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போ நீங்கள் நீங்கள் தியானம் தான் நான் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். இந்த இப்போ மூலாதார சக்கரத்தை நம்ம வந்துட்டு நம்ம வந்து நினச்சி நம்ம வந்து தியானம் பண்ணுறோம் அப்படின்னா அது ஆக்டிவேட் ஆகிறதுக்காக நம்ம வந்துட்டு அந்த ஒரு வணங்கக்கூடிய தெய்வம் வந்துட்டு ஒன்று இருக்குது. சரியா? அந்த அந்த இடத்துக்கே உள்ள ஒரு ஒரு தெய்வம் இருக்குது. அதான் அதுக்கான மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வந்துட்டு அந்த தெய்வத்தை நினச்சி நம்ம வந்துட்டு அந்த இடத்த நம்ம வந்து நினச்சி நம்ம தியானம் பண்ணும்பொழுது அது அப்படியே நமக்கு வந்து கை கூடும். இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பூர்வ ஜென்மத்தில் நான் வந்து இது இதெல்லாம் வந்துட்டு எனக்கு வந்து நான் வந்து பண்ணியிருந்தனால இப்போ நான் அதே ஃபீல்ட்லேயே நான் வந்துட்டு இதில் இருக்கிறதுனால அது சும்மா அப்படி இப்படி ஒரு அது வந்து இப்போ என்னுடைய ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து க நம்மளுடைய கருமத்தை வந்து புதஞ்சி இருக்கும். சரிங்களா? நம்மளுடைய கருமயத்தில் அது எல்லாமே வந்து புதஞ்சி இருக்கும். இப்போ சும்மா லைட்டாக அப்படியே வந்து ஒரு தூண்டி விட்டால் போதும் என்ன, அது வந்து அதை வந்து தன்னை வந்துட்டு அது வந்து வெளி காமிச்சிக்கும். புரியுதுங்களா? இப்போது நமக்கு என்ன வந்து உதாரணம் உங்களுக்கு தோணுதோ அது மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. என்ன அதை தான் வந்து இந்த சித்தர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நூலமற்ற ஐந்து யோக நோக்கம் பரிந்தேனே. சரிங்களா? அப்போது அந்த ஒரு ஆசை அப்படிங்கிறது இல்லாமல், அந்த பற்று இருந்து இல்லாமல் இந்த அந்த யோக நிலையிலேயே நான் வந்து இருந்து அது அதுவே நான் வந்து நோக்கமாக வந்து இருந்து நான் வந்துட்டு அந்த இதை நான் வந்து செயல்புரிந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அது சொல்லி சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ ஆதார தெய்வங்கள், ஆதார தெய்வங்களை நாடு அப்படின்னா இந்த ஆறு ஆதார தெய்வங்களை நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு வணங்கணும். சரிங்களா? வணங்கணும். நாடுனா அவங்க தேடு, நம்ம தேடி நான் இதை பற்றிலாம் நம்ம தேடி நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வணங்க முடியும் இல்லையா? அதான் நாடு. ம் அவருக்கு மேலான ஆதியை தேடு. இப்போது இந்த மாதிரி அந்த தியானம்லாம் வந்துட்டு இது பண்ணி நீ அந்த தெய்வங்கள்லாம் நீ வணங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குண்டலினி சக்தி நீ வந்துட்டு மேலே ஏற்றிட்டு நீ வந்துட்டு போகும் பொழுது பார்த்தீங்கன்னா அதான் நீங்கள் அவருக்கு மேலான ஆதியை தேடு. சரிங்களா? அப்போ ஆதிங்கிறது பார்த்தீங்கன்னா தான் நம்முடைய கடவுள், அது ஆதி மூலம் சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா வேதாத்திரியத்தில் வந்துட்டு இது வந்துட்டு இது இதை வந்துட்டு சொல்கிறாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு இந்த அந்த மகரிஷி வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆறு சக்கரங்கள் வழியாக நம்மளுடைய அந்த குண்டலினி அந்த பாம்பு அந்த ஒரு ஃபோர்ஸுக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கொண்டு போயிட்டு அப்புறம் இந்த துரியம், அந்த துரியாதீதம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அப்படியே நம்ம மேலே போயிட்டு அந்த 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 வெட்ட வெளி, அப்புறம் இந்த சந்திரன், சூரியன், அப்புறம் இந்த கிரகங்கள், அப்புறம் நவக்கோள்கள், இந்த மாதிரி ஒன்று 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 நம்ம வந்து நினச்சி நம்ம வந்து தியானம் பண்ண பண்ணணும். அப்போ நமக்கு வந்து நம்ம நமக்கு பிடிச்ச கடவுள் வந்துட்டு அ அங்கே இருக்கிற மாதிரி நம்ம நினச்சி அது நம்ம, ஏன்னா நம்மளே கடவுள் தான் நமக்கு ஆதி இல்லையா? அந்த கடவுள் வந்துட்டு அங்கே இருக்கிற மாதிரி நினச்சி நம்ம வந்துட்டு அங்கே நம்ம அது வந்து அந்த ஒரு வேண்டுதல் நம்ம சொல்கிறோம் பொழுது அந்த கடவுள்கிட்ட நம்முடைய வேண்டுதல் வந்துட்டு நூறு சதவீதம் வந்துட்டு நமக்கு வந்து நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அமையும் இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இது இருக்கு இல்லையா வேதாத்திரியம், அதில் இருக்கிறதெல்லாம் பாருங்க. ஆதார தெய்வங்களை நாடு, அவருக்கு மேலான ஆதியை தேடு. சரிங்களா? கூரான வட்ட ஆனந்தத்தில் கூடு. சரியா? கூரான வட்ட ஆனந்தத்தில் கூடு கூடு அப்படின்னு சொல்லப்போ வந்து இப்போது அதான் வந்து ஒரு ஷேப் வந்து சொல்லுவாங்க. இப்போது இந்த இந்த வட்டத்தில் நிறைய கூறு வந்து போட்டிருப்பாங்க. அந்த ஒரு கோடு கூட இருக்க முடியாது, அந்த ஒரு சர்க்கிளில் அந்த மாதிரி வந்து ஒரு ஷேப்பில் அந்த அந்த ஷேப்புக்குள்ளே தான் வந்துட்டு அந்த ஒரு இறைநிலை வந்துட்டு இந்த இறைத்தன்மை வந்துட்டு பேரானந்தம் வந்துட்டு இருக்கிறதா அவர் சொல்கிறாரு. ஏன்னா அவங்க வந்து தியானம் பண்ணுறாங்க இல்லையா? தியானம் பண்ணும்பொழுது அவங்க அதெல்லாம் அவங்க வந்துட்டு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய அந்த தியானம் வந்து ஒரு ஒரு காட்சியில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தான் அவர் சொல்கிறாங்க. கோஷம் ஐந்தும் கண்டு குன்றேறியாடு. சிலா கோஷம் ஐந்தும் கண்டு. கோஷம்னா என்னது? அவங்க அவங்க நான் வந்து நம் நம்முடைய உடம்புக்குள்ளேயே தான் அவங்க வந்துட்டு இருந்து அவங்க வந்துட்டு இருந்திருக்காங்க சித்தர்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து வேதாத்திரியத்தில் சொல்கிற மாதிரி அவங்க வந்துட்டு நம்ம அவங்க பாடி விட்டு அவங்க வந்து வெளியில் போகவே இல்லை. ஏன்னா அவங்க வந்துட்டு என்ன சொன்ன என்ன என்ன வந்து செய்திருக்காங்கன்னா அவங்க உடம்பு, ஏன்னா நீங்கள் சித்தர் பாடல்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு அணுத்தன்மை, அந்த அணு அணுத்தனி அணுத்தன்மையை ஆராய்ந்து ஆ சரிங்களா? அதை அந்த பாடியில் இருக்கக்கூடிய அந்த அணுத்தன்மையை வந்து ஆராய்ந்து அதைத்தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த பதி பசு பாசம் இதெல்லாமே வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போது கூரான வட்ட ஆனந்தத்தில் கூடு கோசம் மையம் கண்டு குன்றேறி ஆடு. சரியா? நம்மளுடைய பாடியில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு அஞ்சு கோஷம் சொல்லுவாங்க. அது இந்த அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், அந்த மனோமய கோஷம், அப்புறம் வந்துட்டு விஞ்ஞானமய விஞ்ஞானமய கோஷம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மனோமய கோஷம் இல்லை சொல்லிட்டேன், விஞ்ஞ ஆனந்தமய கோஷம். அஞ்சு கோஷத்தில் நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பார்ட்ஸில் இதெல்லாம் வந்து ஒன்று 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 ஒன்றா சேரும். இப்போ வந்து அன்னமய கோஷம் அப்படின்னா நம்மளுடைய அந்த அந்த ஒரு டைஜஸ்டிவ் டிராக்டர் டிராக்டர் சரிங்களா? அந்த மாதிரி இதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன அதை மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஐ இந்த ஐந்து கோஷங்களையும் நம்ம பார்த்துட்டு என்ன நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து கோஷங்களையும் நம்ம வந்துட்டு நம்ம மனக்கண்ணுனால் பார்த்துட்டு என்ன அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறமா தான் அவங்க குண்டேறி ஆடுனா அப்படி அந்த அந்த இதுக்கு இல்லையா, அந்த ஆகுனா சக்கரத்தில் இருக்கு இல்லையா, அதை மேலே வந்து ஏற்றி அதுக்கு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க அந்த அந்த சிவன் வந்துட்டு அந்த அவங்க அவங்களுடைய அந்த தியா தியானத்தின் மூலமாக சிவன் ஆடுறத அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கு அதை கூட சேர்ந்து நீயும் ஆடு அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ம் இப்போ அதான் சித்தர்களுடைய பாட்டுகள் பாடல்களுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம மனித பிறவி நல்லா இருக்கணும், மனித மனித பிறவிக்கு தேவையான விஷயங்கள் நம்ம வந்து சொல்லணும். இதுதான் அவங்க செய்திருக்காங்க. சரிங்களா? ம்.